Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை எப்படி விலைக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மற்றும் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் ஆதாரத்தோட எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து நம்ம அந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கோம்.
என்ன இன்னும் நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர்லாம் தெளிவா இருக்கீங்க.
மாவட்ட செயலாம் தெளிவா இருக்கணும். நம்ம வந்து இறுதி வரையும் நாம் தமிழர் தானே. இது தலைமை சன் டிவில இருந்து தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்களாண்ணே.
சரி, என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பேசுவோம். மற்றவங்களாம் மாவட்ட செயலாளர் நம்ம அப்படி பழக்கம் இல்லை.
ஆமாண்ணே, நம்ம மாவட்டத்துல ஒன்றும் அதிருப்தியே இல்லைண்ணே. அதிருப்தி ஒண்ணுதான் இருந்துச்சு, அதுவும் அதான் எங்கன்னு தெரியல, நீங்களே சொல்றீங்க.
ஆமா, இல்ல தெரிஞ்சு பாப்போம், வேற தகவல்னா அடிங்க.
இப்போ இந்த ஆடியோவில் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக கேட்டிருப்போம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை எப்படி வெளியே வந்து எடுக்கிறாங்க, இதனுடைய திட்டம் எப்படி செயல்முறைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதே நம்ம இதுலேருந்து நமக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு நிர்வாகி தனக்கு இது மாதிரி அதிருப்தி இருக்குது, நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறேன், ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறேன், ஒரு ப்ளஸ் கிளப்பில் போயிட்டு இந்த மாதிரி நான் பேட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறது ஒரு இயல்பான நடைமுறை. ஆனால் ஒரு முன்னணி ஊடகத்திலிருந்தே நேரடியாக அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்து நீங்கள் வந்து கால் பண்ணி இது மாதிரி கேட்குறாங்க, உங்களுக்கு நீங்கள் எப்படி கட்சியில் உங்களுக்கு அதிருப்தி இருக்கா, நீங்கள் வந்து எப்படி விலகிறதுக்கான ஐடியாவில் இருக்கீங்களாங்கிற மாதிரி இவர்களே ஒரு தூண்டுகோலாக இருந்து அந்த மாதிரியான ஒரு டாக்கை வந்து உருவாக்கி அவர்களை வந்து வெளியே கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெளிவாக புரிய வந்திருக்கு. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து இது ஒரு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்காங்க எல்லா மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்களுக்கும். இப்போ நீங்கள் இந்த ஆடியோவில் பேசுகிறத கேட்டிருப்பீங்க, நாகை மண்டல செயலர் அப்பு அவர்கள். ஸோ இது மாதிரியான ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து ஒரு செய்தி நிறுவனத்துலேருந்து அழைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு செய்தி சேனல்லேருந்து கால் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இஷ்யூவாக இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அப்போது அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு முன் வராங்க. அப்போ அவர்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணப்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இது மாதிரி வந்து எல்லாருமே வந்து விலகிட்டாங்க, எல்லாருமே போகிறாங்க, எல்லாருமே பண்ணுறாங்க, நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி உளவியல் ரீதியாக அவர்கள்ட்ட ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி அவர்களை வந்து மனமாற்றம் செய்து வெளியே போ வைக்கிறத ஒரு வேலையாக பண்ணுறாங்க. இதே வந்து இப்போ திமுகவினர் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயமே வேறு. திமுக காரங்க நீங்கள் எங்கள் கட்சியில் வந்து இணைங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கேம்பெயின் பண்ணுறாங்க, இல்லை அது பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் அதில் வந்து தவறே கிடையாது. ஏன்னா மாற்றுக் கட்சி சேர்ந்த ஒருத்தர் தன்னுடைய கட்சிக்கு தொண்டர்களை பிடிப்பது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் ஒரு ஊடகம் இதை வந்து செய்கிறாங்க, அந்த ஊடகத்துக்கு பின்னணியில் யார் இதை இயக்குறாங்க அப்படிங்கிறதான் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக அதுக்கு முந்தைய பல காணொலிகளை நம்ம பார்த்துருப்போம். இந்த குறிப்பிட்ட ஊடகம் வந்து இந்த நிர்வாகிகள் வெளியேறின உடனே அது நேரலையாக வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் பேசும் பொருளாகிறாங்க, இதையே ஒரு விவாதமாக எடுத்து பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அந்த திட்டத்தை செயல்படுத்துவதே இவர்கள் தான் அப்படிங்கிறது தான் இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களோட இந்த பதிவின் மூலமாக நமக்கு தெரிய வருது. மேலும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இதில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி நிர்வாகிகள் வந்து அதிருப்தியில் இருந்தால் என்ன, இல்லாட்டி ஒரு ஊடகத்திற்கு அதில் என்ன சிக்கல், இது ஒரு மக்கள் பிரச்சனையோ இல்லை இது வந்து இதனால் வந்து பொதுமக்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல் வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து ஆடியோவில் அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு இல்லை, நான் வந்து சாகும் வரை நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில நபர்கள்ட்ட இவர்கள் பேசும்போது வெளியாகக்கூடிய ஆடியோக்கள் தான் நம்ம கைக்கு கிடைக்குது. ஆனால் இதை தவிர பல ஆடியோக்கள் வந்து சில பேர் நமக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணியிருப்பாங்க, இது எதுக்கு வெளியே பகிர்ந்துக்கிட்டுன்னு சொல்லி அப்படியே விட்டுருவாங்க. இப்போ அந்த மாதிரி பல ஆடியோக்கள் வந்து இது மறைமுகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்குமே ஃபோன் பண்ணி தனிப்பட்ட முறையில் பேசி அவர்களை வந்து கட்சியிலேருந்து வெளியே நீக்கிறதுக்கான வேலையை தான் ஒரு முழு நேர செயல் திட்டமாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களே சொல்கிறாங்க, இப்போ எங்களுக்கு மேலிடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்திருக்கு, இது மாதிரி எல்லா நபர்கள்ட்டையும் நாங்கள் பேசி அவங்க ஸ்டேட்டஸ் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுலாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கட்சியிலேருந்து ஆளுங்களை வந்து வெளியே நீக்கணும், அதுதான் வந்து சிக்கல். அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவாக ஒரு டாஸ்க்காக வந்து இவர்களுக்கு இருக்குது. அப்படி கட்சியிலிருந்து நிர்வாகிகளை வந்து வெளியே கொண்டு வந்தால் நாளைக்கு சீமான் அவர்களுக்கு எதிராக ஏதாச்சும் பேட்டி கொடுக்க வைக்கலாம். அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும் போல, எப்படி வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீமுக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்குமோ, வாரத்துக்கு இந்த டார்கெட் நீங்கள் முடிச்சாகணும்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து சேல்ஸ் டார்கெட் மாதிரி கொடுக்குறாங்க. இத்தனை நாளைக்குள்ள நீங்கள் இத்தனை பொறுப்பாளர் நீங்கள் வெளியே எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினரே சொல்லியிருக்காங்க, இது மாதிரி திட்டமிட்டு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இன்றைக்கு ஒரு ஆதாரபூர்வமாக அவர்கள் வந்து மாட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இப்போ இதில் இந்த மாதிரியான பொறுப்பாளர்கள் வந்து பலருமே சொல்லக்கூடிய விஷயம் வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் காளியம்மாள் அவர்களுடைய விலகல் குறித்தும் கேட்குறாங்க. நாகை மாவட்டத்திலேருந்து இப்போ காளியம்மாள் வெளியே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது அதிருப்தியாக இருந்த நம்பர் ஒருத்தங்க தான், சிக்கலாக இருந்தது ஒருத்தங்க தான். அவங்க போயிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் வலுவாக தான் இருக்கோம், நாங்கள் ஆகும் முறை நாம் தமிழர் கட்சின்னு சொன்னோடனே அவருடைய குரலே வந்து டோனை மாறுது, அப்படியா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது வேற, இங்கே நடந்தது வேற ஒன்றா இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வருது. ஸோ இப்போ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இயக்குவது யார் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பிற்கு தான் இதில் வந்து லாபம் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு நேரடியான ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பதை நம்மளால் உணர முடியுது. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ நாம் தமிழர் கட்சியானது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியதிலிருந்தே அவர்களினுடைய அந்த ஒரு போக்கு, அப்ரோச் எல்லாமே வந்து டோட்டலாக மாறி இருக்கு. அவர்கள் வந்து இந்த மாதிரியான அணுகக்கூடிய விதமாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி அவர்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கட்டும், எல்லாமே மாறி இருக்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வருது. ஸோ இதிலிருந்து வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எப்படியாச்சும் நம்ம வளர்ச்சியை தடுக்கணும், இது மாதிரி செய்கிறது மூலமாக மக்கள் மத்தியில் அவர்களுக்கு ஒரு நற்பெயரை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களினுடைய ஒரு அஜெண்டாவாக இருக்குது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முக்கிய பொறுப்பாக வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த கட்சியினுடைய கட்டமைப்பே வந்து ஒரு கேள்விக்குறியாகும். அந்த கட்சியில் வந்து இப்போ யார் தான் இருக்கா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது பார்வையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய ஒரு செயல் திட்டமாக இருக்குது. அதற்கு ஊடகங்கள் துணை போகிறது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இப்போ இது வந்து திமுக செய்கிறதுங்கிறது கூட அவர்களுடைய கட்சியின் நலன் இல்லை, எதிர்கட்சியை சீர்குலைத்தான் வெல்லணும் அப்படிங்கிறது அவர்களே ஒரு தவறான அஜெண்டான்னு வச்சுக்கிட்டாலும் கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் அப்படிங்கிறது இந்த நடுநிலையான ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள் இப்படி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் காரணம். இது மக்கள்கிட்ட நிறைய போய் சேரும் பொழுது அப்போது மக்கள் இது உண்மைன்னு நினச்சிட்டு இவங்களா தான் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் பொழுது இங்கே பெரிய ஒரு குழப்பம் வந்து ஏற்படுது. இப்போ இன்னும் இதில் வந்து பார்க்கும் பொழுது இந்த ஆடியோவில் கூட அவங்க வந்து எதுவுமே ஆஃபர் பண்ணல, நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இது மாதிரிலாம் கிடைக்கும்ன்ற மாதிரி எதுவும் வந்து ஆஃபர் பண்ணாமல் தான் இதை பண்ணுறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு பொறுப்பாளர் வந்து வெளியே எடுக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு சில சிறப்பான கவனிப்புகள் வந்து ஆளும் தரப்புலேருந்து செய்யப்படுவதாக தான் நமக்கு செய்திகள்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட தொகைகள் வந்து அதிகமாக கொடுத்து சில பேருக்கு கார்லாம் வாங்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் பண்ணி அவர்களை வந்து திமுகவில் இணைச்சிக்கிறாங்க. ஸோ அப்போ பிரச்சனை வந்து அவர்கள் திமுகவுக்கு வந்து சேர்ந்தால் திமுக வலுவடையும், திமுக கட்சி வலுப்படுத்தும் அப்படிங்கிறதானா கிடையாது. நாம் தமிழரை வலுவிழக்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தில் தான் இது மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக திமுகவானது இப்போ செய்து கொண்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து வெற்றி அடைவார்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ இந்த ஒரு ஆடியோவே அதுக்கு ஒரு சாட்சியாக வந்து இருக்குது. இப்போ இவருடைய மனநிலையில தான் நாம் தமிழர் கட்சியில் உள்ள பெரும்பாலான உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. திமுக இருந்து இந்த மாதிரி கூப்பிட்டு நீங்கள் இணைகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது கட்சிக்கு நீங்கள் மாற விருப்பம் இருக்கீங்களான்னு சொல்லி ஊடகங்கள்லேருந்து கேட்டாலும் கிடையவே கிடையாது, நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்போம் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லி தான் அதை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஆங்காங்கே சில பொறுப்பாளர்கள் வந்து ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய நபர்களை இவர்கள் இது மாதிரி கேட்டு ஆஃபர் பண்ணும்போது அவர்கள் வந்து வெளியேறாங்க. இப்போ ஒருவேளை இவர்கள் கேட்காம இருந்தாங்க, அவர்கள் இயல்பாக வெளியேறாங்கன்னா இது ஒரு செய்தியாகவே மாறாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர்கள் வெளியேறுவதற்கான ஒரு காரணமே இருக்காது. ஒருவேளை கட்சி பிடிக்கலன்னு இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் இருப்போம்னு இருந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு இவங்க ஃபோன் பண்ணி கேட்டு இது மாதிரி கேட்கும்போது நீங்கள் வெளியே போனீங்கன்னா இது மாதிரிலாம் உங்களுக்கு கட்சி பண்ணி தருவாங்கன்னு சொல்லும்போது அவர்கள் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு கட்சியிலேருந்து விலகுறாங்க. இப்போ இதுதான் ஒரு தொடர் நிகழ்வாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஆடியோக்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. இதில் கூடுதலாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பக்கம் கட்சியிலேருந்து ஆட்களை வந்து நீக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பக்கம் வந்து பழைய வழக்குகளை எல்லாம் தோண்டி எடுத்து சீமானை எப்படியாச்சும் கைது பண்ணிடணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கையும் இப்போ சமீப காலமாக ரொம்ப தீவிரமாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செய்து கொண்டிருக்காங்க. இப்போ இதற்கு பின்னாடியும் ஆளும் தரப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடியுது. அது காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ சீமான் அவர்கள் மீது போட்டிருக்கக்கூடிய இது மாதிரியான வழக்குகள் சீமான் அவர்கள் இல்லாமல் வேறு ஒருவராக இருந்தால் இது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு நியாயமான ஒரு கேள்வியை நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரைக்கும் கேட்குறாங்க. இப்போ சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இல்லாமல் நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடுக்கு மேல் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறாமல் இருந்திருந்தால், இல்லை நாம் தமிழர் கட்சியான திமுகவோட கூட்டணி வைத்திருந்தால், இல்லை பிற இன்னொரு கட்சியோட கூட்டணி வைத்திருந்தால் இது மாதிரியான வழக்கு சீமான் அவர்கள் மீது மீண்டும் தோண்டப்படுமா, மீண்டும் இப்படி செய்யப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி செய்வாங்களா அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக வந்து அதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏன்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் வந்து இது மாதிரி அவர்களுக்கு த்ரெட்டாக இருக்காங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக அரைசாகி வர்றது வந்து இவர்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இங்கே வந்து இந்த அளவிற்கான சிக்கல்கள் வந்து வருது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் பண்ணால் சீமான் அவர்களே நம்ம இதிலிருந்து வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து அவர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது மாதிரியான பழைய வழக்குகளை எல்லாம் தோண்டி எடுத்து திருப்பியும் சீமான் அவர்களை கைது செய்வது போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது எதனால் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக வந்து இங்கே பலருக்கும் இருக்குது. ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு வேளை வந்து சீமான் அவர்களை கைது பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வந்து போனாலும் அது சாத்தியப்படுமா, அது வந்து நடந்துச்சு அப்படின்னா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் செய்தியாக வேணால் அது வந்து கைதா, அது வந்து இது மாதிரியான ஒரு வழக்கில் கைதா அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக இருக்கலாம். ஆனால் அது நாள்பட நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்வாதங்களை நம்ம கேட்கும் பொழுது இது நிச்சயமாக மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒன்றாக தான் மாறும். அதாவது நம்ம நல்லாவே பார்த்துருப்போம், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி நாம் தமிழர் கட்சியானது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதற்கு பின்பாக ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியின் மீதான அடக்குமுறைகள் எந்த அளவுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பக்கம் கட்சி நிர்வாகிகள் வந்து வெளியே போகிறாங்கன்ற ஒரு செய்தி அது ஊடகங்களோட துணையோடவே நடத்தப்படுது அப்படிங்கும்போது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவா, சீமான் அவர்களுக்கு வந்து சம்மன், அத்தனை சம்மன்கள் வந்து வீட்டுக்கே போயிட்டு கொடுக்குறாங்க. சம்மன் கொடுப்பதற்கான அணுகுமுறைகள்ங்கிறதே நிறைய இருக்குது. இமெயில் அனுப்பலாம், ஃபோன் பண்ணி சொல்லலாம், இல்லை வீட்டில் போயிட்டு கூட நேரடியாகவே கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, அவர் வாங்கணும்னு இல்லை. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் விதிமுறைகள்லாம் பல விஷயங்களை வந்து மீறி தான் அவர்கள் வந்து பண்ணுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் சம்மன் கொடுக்க போய் சில சர்ச்சைகளும் வந்து அங்கே ஆயிருக்கு. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் இதை வெளியே இருந்து ஒரு பொதுமக்களாக ஒருத்தர் வந்து பார்க்கும் பொழுது, அப்படி என்னதான் அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு மேலே இந்த அளவிற்கு வந்து இவங்க அடக்குமுறை பண்ணுறாங்க, ஏன் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான் வருமே தவிர, சீமானுக்கு வந்து இதெல்லாம் செய்ய வேண்டியதான், சீமானுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் பார்த்து என்ன முடிவு அடுத்தடுத்த தேர்தல்களை எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.